அனைவருக்கும் வணக்கம். திருமணம் நிறையா பேர்த்துக்கு ஒரு பிரச்சனைக்குரியதாக மாறுறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க அவங்க ஜாதக அமைப்பில் ஒரு இருக்கக்கூடிய ஒரு சின்ன விஷயந்தான். உங்கள் ஜாதகத்தில் இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் கண்டிப்பாக இதெல்லாம் செக் பண்ணிக்கிங்க. அப்படி பண்ணிட்டா உங்கள் வாழ்க்கையில் திருமணங்கிறது ஒரு பிரச்சனைக்குரியதாக இருக்காது. அது என்னங்கிறத இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். திருமணம் அப்படிங்கிறது ஆணுக்கும் பெண்ணுக்கும் மிக முக்கியமான விஷயம். இந்த திருமண பந்தத்தை கொடுக்கக்கூடியது ஏழாம் பாவம், ஏழாம் பாவாதிபதி, காரகாதிபதி, இவர்கள் தான் திருமண பந்தத்தை முடிவு பண்ணுறது. ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ திதிசூன்யத்திலோ பாதகத்திலோ ஆறு எட்டு பன்னெண்டுலையோ மறைஞ்சிட்டா இந்த ஜாதகருடைய திருமண வாழ்க்கை சொல்லிக்கொள்ளும்படி இருக்காது. ஜாதகத்தை பார்த்தோன்னே டக்குன்னு கன்ஃபார்ம் பண்ணிடலாம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி மேற்சொன்ன அமைப்புகள் இருந்தால் திருமண வாழ்க்கை உங்களுக்கு ஒரு நினச்ச மாதிரி இருக்காது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதகத்தில் ரெண்டாம் அதிபதியும் மேற்சொன்னவாறு நீசமாகவோ அஸ்தங்கமாகவோ வக்ரமாகவோ திரிசூன்யமாகவோ பாதகத்திலோ ஆறு எட்டு பன்னெண்டிலோ இல்லாமல் இருந்தால் நல்லது. அந்த ரெண்டாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டு ஏழாம் அதிபதியும் பாதிக்கப்பட்டிருந்தால் அந்த ஜாதகருக்கு முதல் திருமணம் அப்படிங்கிறது முற்றிலும் ஒரு கோணலாக மாறிவிடும். காரணம் என்னென்னா, ரெண்டு ஏழு ஒரு ஜாதகத்தில் பாதிக்கப்படாமல் இருக்க வேண்டும். இது மட்டும் பார்த்தா போதுமா அப்படின்னா, அவங்க ஜாதகத்தில் ஆண் ஜாதகமாக இருந்தால் குருவும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இல்லாமல் இருக்க வேண்டும். பெண் ஜாதகமாக இருந்தால் செவ்வாயும் சுக்கிரனும் ஆறு எட்டாக இல்லாமல் இருக்க வேண்டும். ஒரு ஜாதகத்தில் ஆணுடைய ஜாதகத்திலேயோ அல்லது பெண்ணுடைய ஜாதகத்திலேயோ ரெண்டாம் அதிபதி ஏழாம் அதிபதி ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. லக்னாதிபதி ஏழாம் அதிபதி ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. காரக கிரகங்கள் ஆறு எட்டாக இருக்கக்கூடாது. இப்படி ஒரு ஜாதகத்தில் மூன்று கான்செப்டுமே ஆறு எட்டாக இருந்து ஏதாவது ஒரு வகையில் பாதிக்கப்பட்டால் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு திருமண வாழ்க்கை ஒரு கேள்விக்குறி தான் அப்படிங்கிறதுல மறுப்பதற்கில்லை. அப்போ திருமணத்துக்கு அலையன்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடியே உங்கள் ஜாதகத்தில் என்ன கெப்பாசிட்டி இருக்குது, உங்கள் வாழ்க்கை திருமண வாழ்க்கை எந்த அளவுக்கு போகும் அப்படிங்கிறத நீங்கள் உங்கள் ஜாதகத்தை பார்த்து முடிவு பண்ணிக்கலாம். அப்போ ஜாதகத்தில் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கை துணையை நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா பெரிய அளவு பாதிப்பு வராது. தெரிஞ்சுக்கிட்டே அதையெல்லாம் மறைச்சிட்டு எப்பயும் போல் நீங்கள் அலையன்ஸ் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு பொருந்தாக போய்விடும். அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னென்னா, உங்கள் ஜாதகத்தில் திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரி வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்கணும், எதிர்பார்ப்புகளை கூட்டிக்கணுமா எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கணுமா, எப்படி இருந்தால் திருமண வாழ்க்கை பிரச்சனை இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த வகையில் நீங்கள் திருமண அலையன்ஸ் தேர்ந்தெடுத்தீங்கன்னா பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இருந்தாலுமே ஒரு ஆண் ஜாதகத்திலையும் திருமண பாவங்கள் பாதிக்கப்பட்டு பெண் ஜாதகத்திலும் திருமண பாவங்கள் பாதிக்கப்பட்டு இவர்கள் இருவரும் எதாச்சையாக திருமணம் செய்து கொண்டால் அந்த திருமணம் அவர்களுக்கு புளித்து போய்விடும். காரணம், ஜாதகத்தில் கொடுப்பனை பாதிக்கப்பட்டிருப்பதால் திருமண வாழ்க்கையும் ஒரு பிரச்சனைக்குரியதாகவே மாறிவிடும். அப்போ ஆணும் சரி பெண்ணும் சரி இருவருக்குமே திருமண பாவங்கள் பாதிக்கப்படாமல் இருந்தால் நிச்சயமாக நல்ல வாழ்க்கை அவர்களுக்கு காத்து காத்திருக்கிறது. திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருந்தால் திருமணம் அப்படிங்கிறது ஒரு காணல் நீராகத்தான் இவர்களுக்கு இருக்கும். ஆக இத்தகைய அமைப்புடையவர்கள் தங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்பதை தெல்ல தெளிவாக தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தபடி மணப்பெண் மணமகன் தேடினால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் என்ற அடிப்படை உண்மைகளை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. உங்கள் ஜாதகமே உங்கள் திருமண வாழ்க்கையை தீர்மானிக்கும். நன்றி.